பார்த்த படம் வந்து மகாராஜா, விஜய் சேதுபதியுடைய ஐம்பதாவது படம் மகாராஜா. அந்த படத்தை டைரக்ட் பண்ணது நித்திலன் சுவாமிநாதன். யார் இந்த டைரக்டர் அப்படின்னா, குரங்கு பொம்மை அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணவர் தான். கிட்டத்தட்ட அந்த படம் டைரக்ட் பண்ணி ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு நினைக்கிறேன். ரொம்ப லாங் கேப்புக்கு பிறகு இந்த படம் அவர் டைரக்ட் பண்ணி வெளியே வந்திருக்குது. என்ன எக்ஸ்பெக்டேஷன் அந்த படத்துக்கு போனேன் அப்படின்னா, வேற எந்த படமுமே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு விஜய் சேதுபதி ஹீரோ நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் அவருடைய ஐம்பதாவது படம் அப்படிதான். நித்திலன் சுவாமிநாதன் டைரக்ட் பண்ணிருக்காங்க கூட எனக்கு தெரியாது. ஸோ நம்ம இருந்த பிஸியில் சரி தேட்டருக்குள்ளே போயாச்சு. அப்புறம் தேட்டருக்கு நம்ம போன உடனே உங்களுக்கு தான் தெரியும், நான் வந்து மல்டிப்ளெக்ஸ் மாலில் தான் பார்க்க போகிறேன். பெரிய க்ரௌடெலாம் இல்லை. நான் நைட் ஷோ போகிறேன், அஸ் யூஷுவல் பார்க்கிங்கு உள்ள ஷோ தேட்டருக்குலாம் போனீங்கன்னா அந்தளவுக்கு அடிச்சு பிடிச்சி போகிற மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப நார்மல் க்ரௌடு தான் இருந்தது. சரி படம் சுமாராக தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் வந்து மகாராஜா தான். பார்த்த பிறகு அந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரெசிவ் ஸ்க்ரீன் பிளே உள்ள ஒரு ஸ்கிரிப்ட் உள்ள ஒரு படம் அந்த படம். இந்த படத்தின் கதை என்ன அப்படின்னா, ஒரு சலூன் கடையில் வேலை பார்க்குற ஒரு ஒரு நடுத்தர வயது பையன், அவர் தான் விஜய் சேதுபதி. அவர் என்ன செய்கிறாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்னோட வீட்டில் வந்து ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு, அதை நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த போலீஸ் அதிகாரி என்ன பொருள்னு கேட்கும்போது அவர் ஒரு பொருள் சொல்கிறாரு. அது வந்து சுவாரஸ்யத்திற்காக சில பேர் சொன்னாங்க, சொல்லாமல் இருந்தாங்க. அந்த படம் பார்க்கும்போது அந்த பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு குப்பை தொட்டி அப்படிம்பாரு. நமக்கே வந்து என்னடா அது சுவாரஸ்யமே இல்லையே அப்படின்ன மாதிரி இருந்துச்சு. அப்போ அவர் கேட்பாரு, சரி எல்லா கேள்வியும் கேட்பாங்க ஸ்டேஷனில், அந்த குப்பை தொட்டிக்குள்ளே பணம் இருந்துச்சா, இல்லை குப்பை தொட்டி தங்கத்தில் செஞ்சதா, எதற்காக அதை வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி தேடணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் போகும், சண்டை போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும், கேஸ் எடுத்துக்க முடியாது, விரட்டி விடுவாங்க அவரை. அப்போ வந்து அவர் சொல்லுவார், எனக்கு இதை நீ கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஏழு லட்ச ரூபா பணம் தரேன் அப்படிம்பாரு. உடனே அந்த இன்ஸ்பெக்டர்லாம் அதிர்ந்துருவாங்க. ஸோ இது வரைக்கும் தான் அந்த கதை சுவாரஸ்யங்கள் நிற்கிது. அப்புறம் ஒவ்வொரு பேக்ரவுண்டாக காட்டுறாங்க. இந்த விஜய் சேதுபதியோட கேரக்டர் எப்படி, அவர் எப்படி பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு அவருக்குள்ள உறவு என்ன. அப்புறம் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா, அவர் தான் நட்டி நட்ராஜன் நடிச்சிருக்கிறாரு, அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சீன், அவருக்கு ஒரு தனியான ஒரு சீனு. ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, இவர் ஒரு பிடிவாத குணமுள்ள ஒரு கதாநாயகன் விஜய் சேதுபதி, இப்படி ஒரு கரப்டடான ஒரு இன்ஸ்பெக்டர், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது அந்த கதையை இருந்துச்சு. அதற்கு பிறகு என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதை. இன்ட்ரோலுக்கு பிறகு இன்ட்ரோல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு ஸ்க்ரீன் பிளேல பார்த்தீங்கன்னா சில சில கேரக்டராக இருந்துகிட்டே இருக்கும். பெரிய சுவாரஸ்யமற்ற சீன்ஸாகவே இருந்துச்சு. எனக்கு கூட போர் அடிச்சுது, என்னடா அது இந்த படம் வந்து இன்ட்ரோல் சரியா இல்லையே. ஆனால் இன்ட்ரோல் பிளாக் வந்து நல்லா இருந்தது, ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, இன்ட்ரோலுக்கு முன்னாடி வச்சிருந்த ஒவ்வொரு காட்சியும் வந்து எவ்வளோ முக்கியமானது, அப்படி தொடர்பு பண்ணியிருப்பாங்க.
இந்த கதையில வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, கரண்டாக நடக்கிற நிகழ்வு ப்ளஸ் ஃப்ளாஷ்பேக். எப்பயுமே நம்ம என்ன செய்வோம், ஒரு ஃப்ளாஷ்பேக்குன்ற ஒரு போர்ஷன் எடுத்துட்டு அந்த போர்ஷனை சொல்லி முடிச்ச பிறகு திருப்பி இங்கே வந்துருவாங்க, ரியல் லைஃப்க்கு வந்துருவாங்க, அப்புறம் அது போவோம். இது அப்படி கிடையாது. ஒரு ரியல் லைஃப் நடக்கும்போதே ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுவாங்க, ஃப்ளாஷ்பேக்கை காட்டும்போதே ஒரு ரியல் லைஃப்பை காட்டுவாங்க. ஸோ நமக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நீங்களே புரிஞ்சுக்குவீங்க அதை. அதுதான் அந்த திரைக்கதையும் அந்த டேரக்டருடைய பெரிய பெரிய புத்திசாலித்தனம். நம்மளை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்மளே அந்த கதையவும் திரைக்கதையும் புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணது எக்ஸ்ட்ரீம்லி குட். நான் இப்படி ஒரு படம் பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேல. அப்புறம் அந்த கதையில் இன்னொரு சுவாரஸ்யம் என்ன, எல்லாம் கதையில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எதையுமே ரிவீல் பண்ணிடக்கூடாது, சஸ்பென்ஸ் போயிடும் அப்படிம்பாங்க. இந்த படத்தை ஆரம்பத்தில் என்ன செய்வாங்கன்னா, அவன் எந்த பொருளை காணாமல் போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னு வருவான். அந்த பொருளுக்கு இப்போ அந்த பொருளை திருடு திருடுனது யாரு, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கு நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இவன் தான் திருடன், இவன் தான் அந்த பொருளை திருடி இருக்கான், இந்த பொருள் இந்த இடத்துல தான் இருக்குது, அப்படி எல்லாமே தெரியும் இந்த படத்தில் நமக்கு. சரி, நான் கூட நினச்சேன் நம்ம பெரிய புத்திசாலித்தனமா என்னடா திரைக்கதை இனிமேல் என்ன இருக்க போகுது, சுவாரஸ்யம் இருக்க போகுது, எல்லாமே சொல்லிட்டாங்க, இதை கண்டுபிடிச்சாலே ஒரு சுவாரஸ்யமே இல்லைன்னு நினச்சோம். ஆனால் இதை ஏன் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு அடுத்த செட் ஆஃப் ஸ்க்ரீன் பிளேல தான் வந்து அவ்வளோ இன்டெலிஜென்ஸ் இருந்தது. இந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் உள்ள ஒரு கதையை வந்து விஜய் சேதுபதி தன்னுடைய ஐம்பதாவது படத்தை சூஸ் பண்ணி நடித்தது ரொம்ப ரொம்ப அருமை. அந்த டேரக்டருக்கு வந்து நித்திலன் சுவாமிநாதனுக்கு வந்துட்டு இப்படி ஒரு ஸ்கிரிப்டிங் ஸ்கில் இருக்குன்னு நினைக்க நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் எப்படி லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இவங்கெல்லாம் வந்து டாப்ல இருக்காங்களோ அந்த மாதிரி கண்டிப்பாக நிதின் சுவாமிநாதன் இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே உள்ள ஒரு ரைட்டிங் எழுதிட்டு வந்தார்னா இருப்பார். எனக்கு இந்த படத்தை எப்படி கம்பேர் பண்ண பார்க்க முடிஞ்சது அப்படின்னா, எப்படி ஒரு பாபநாசம் படத்தை பார்த்தோம், சதுரங்க வேட்டையெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டுக்கு வந்து புகழ் போன படங்கள். அந்த மாதிரி ஒன் ஆஃப் the film இது வந்துட்டு மகாராஜா அப்படிங்கிற படம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டுக்கு புகழ் போன படம். ஓகே, இந்த படத்தை பற்றி எண்டுக்கு வந்துடுறோம். இந்த எண்ட் ஆஃப் ஓவரால் இந்த படம் என்ன அப்படின்னா, ஒரு பழிக்கு பழி தான். தன் மகளை தன் வீட்டில் நடந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு பழி வாங்குறாரு தகப்பன். தகப்பன் காட்டில் இருந்தால் தான் விஜய் சேதுபதி. எப்படி பழி வாங்குறாரு, அந்த ஸ்க்ரீன் பிளே தான். ஸோ கதை ஒரு நாட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணம். பட் அதை எடுத்துக்கொண்ட screenplay out of the box. நான் வந்து இந்த ரீசெண்டாக பார்த்த ஃபிலிம்ஸில் தி பெஸ்ட்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது ஒவ்வொரு சின்ன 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 விஷயங்களும். இந்த படத்தில் கடைசியில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் எடுத்திருப்பாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் நான் ரிவீல் பண்ணல. அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அந்த ஒரு குற்றவாளியை கூட்டிகிட்டு போய் இங்கே என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது விஜய் சேதுபதியும் அந்த குற்றவாளியும் வந்து மைண்ட் கேம் மாதிரி இருக்கும், பார்த்துக்கிட்டே இருப்பான் கூர்ந்து.
கிட்டத்தட்ட அந்த கேஸ் முடிஞ்சிடும். அந்த போலீஸ் என்ன செஞ்சிருவாரு, அவனுக்கு வேணுங்கிற அந்த பொருளை மீட்டு கொடுத்துருவாரு. கொடுத்த பிறகு எப்படி திருடுன அப்படின்னு சொல்லி அந்த திருடனை கேட்கும்போது அவன் ஒத்துக்குவான். யாரு? விஜய் சேதுபதி. சரி முடிஞ்சுன்னு வச்சுட்டு அந்த இடத்துல தன்னை எரியாமல் அந்த திருடன் வந்து அதை ரிவீல் பண்ணிடுவான். அதை இவர் வந்து மானிட்டர் பார்ப்பார். அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எனக்கு தெரிஞ்சு the best of the மூவின்னு சொல்லலாம். அந்த படத்திலே அந்த ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அவ்வளோ கிரிட்டிக்கல், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எடுத்திருப்பாங்க. இந்த படம் வந்து ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தாலும் கிளைமேக்ஸ் சாரி இன்டர்வல் பிளாக்ஸ் அப்புறம் அதுக்கு பிறகு வந்துட்டு அவ்வளோ கிரிப்பிங்காக அவ்வளோ என்கேஜிங்காக இருந்தது. படத்தில் தேவையில்லாத காட்சி, காமெடி, கதாநாயகன் டான்ஸு, கதாநாயகி டான்ஸ் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு ஃபிலிம், பழி வாங்குற கதை. ஒரு த்ரில்லர் படம் பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒரு பியூட்டிஃபுல் ஸ்க்ரீன் பிளேனால ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படம் உங்களுக்கு செம சாய்ஸ், கண்டிப்பாக போய் பாருங்கள். இது ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்கிறோம். அதே மாதிரி டைரக்ஷன், மியூசிக்கு எல்லாமே அட்டகாசம். அதே மாதிரி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்ஸ், ஒரு ஆர்டிஸ்ட் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த கேரக்டர் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த படத்தில் எல்லாமே சுற்றி வந்திருக்கு. மேபி அது வெற்றி படமாக வர்றதுக்கு அதுவே நடந்துச்சா இல்லை உங்களை உருவாக்குனாங்களான்னு தெரியல. உங்களுடைய சாய்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸ் அட்டகாசம், சாய்ஸ் ஆஃப் லொக்கேஷன் எல்லாமே சூப்பர். அவருடைய டயலாக்ஸு, பேக்ரவுண்ட் ஸ்கோரு, ஃபோட்டோகிராஃபி எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ ஆன் the whole பார்த்தீங்கன்னா மகாராஜாங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் வந்து ராஜா கிங் மாதிரி இருந்தது. ஒரு படம் நல்லா பார்க்கணும்னு நினச்சிங்க, ஒரு சீரியஸான மூவி பார்க்கணும், ஒரு த்ரில்லர் பார்க்கணும், ஒரு சேஸ் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த படத்தை மறக்காமல் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு அட்டகாசமாக பிடிக்கும். என்னுடைய சாய்ஸ் இந்த இயரில் the best அப்படின்னா இதுதான் பெஞ்ச் மார்க். எனக்கு தெரிஞ்சு இதற்கு பிறகு நான் இன்னும் ஆறு மாதம் இந்த வருஷம் படம் பார்க்க போகிறேன். இந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுமாங்கிறது சேலஞ்சு தான். எவ்வளவோ கோடி போட்டு படம் பெரிய பெரிய படம் எடுக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த படத்தை பீட் பண்ண முடியாது. இந்த படம் வந்து அவ்வளோ பட்ஜெட்டும் கிடையாது, சின்ன பட்ஜெட் படம் தான். பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. போய் கண்டிப்பாக பாருங்கள். இந்த தேட்டரில் பார்க்கணும் பார்க்க முடியாதவங்க ஓடிடியில் தான் பார்ப்பேன்னு வச்சுங்க, வெயிட் பண்ணி ஓடிடியில் பாருங்கள். இல்லைன்னா தேட்டரில் போய் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவாது தயவு செய்து போய் பாருங்கள். The great movie. Thank you.